நம்ம டீட்டெயில்டாக டேட்டிங் ஸ்கேன்னா என்னன்னு சொல்லியிருக்கோம், எப்படி ப்ரெக்னென்சி டேட்டிங் பண்ணலாம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதில் ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துருக்கீங்களா madam? We give them a date for first trimester screening ஸ்கேன்னு சொல்லி ஒரு டேட் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் பேஷண்ட்ஸ் கிட்ட என்ன சொல்லுவீங்க? பேஷண்ட்ஸ் வந்து உங்களை விஸ் டேட்டிங் ஸ்கேன் முடிச்சு உங்களை விசிட் பண்ணுறப்போ சப்சிக்வெண்ட் விசிட்டை எப்படி பிளான் பண்ணுறீங்க? என்ன சொல் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுப்பீங்க அவங்களுக்கு ஃபஸ்ட் டே என்டி ஸ்கேன்னா என்னன்னு?
நிறைய பேஷண்ட்ஸ் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்ட உடனே they're very comfortable with the primary consultant. இப்போ எங்களை தான் பார்த்து கன்சீவ் ஆயிருக்காங்க.
ம்
ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்கேன் ரெண்டு ஸ்கேன் நம்ம பண்ணும்போது they get very comfortable.
யா ம்
அவங்க என்ன கேட்பாங்கன்னா, நீங்களே NT ஸ்கேன் பண்ணிட முடியாதான்னு தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. But we tell them that it is completely very important, a separate department as it is. அதனால் அந்த ஸ்கேன்ஸ் வந்து ஸ்பெஷலிஸ்ட் பண்ணுவாங்க, ஃபீட்டல் மெடிசன் யூனிட்ல இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்கன்றதை சொல்கிறோம்.
ஓகே
ஸோ அந்த ஸ்கேனுக்கும் வயபிலிட்டி ஸ்கேனுக்கும் இருக்கிற முக்கியத்துவத்தை நம்ம சொல்லாமல் அனுப்பிச்சிட்டோன்னா பேஷண்ட்ஸ்க்கு புரியாது. ஏன்னா வயபிலிட்டி ஸ்கேன் ஒரு டேட்டிங் ஸ்கேன்ன்றதை வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் பண்ணி முடிச்சிட முடியும்.
எஸ் எஸ்
ஆனால் நம்மளோட NT ஸ்கேன் உங்களுக்கே தெரியும், it might take half an hour ஒரு ஒன் ஹவர். பொசிஷன் ஒழுங்காக இல்லைன்னா, அது இல்லாமல் ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணவும் கொஞ்சம் டைம் எடுக்கும். So there are important things that we wanted to tell to every other patient who is viewing this video is N T ஸ்கேனுன்றது nuchal translucency scan. So நம்ம வயிறு மேலே ஸ்கேன் வச்சு பார்க்கும்போது அந்த அப்டாமினல் ஃபேட், மசில்ஸ் இதெல்லாம் தாண்டி குழந்தையோட யுட்ரஸ், அம்மாவோட யுட்ரஸை தாண்டி குழந்தைய பார்க்கணும். அந்த குழந்தை வந்து hardly three to four centimeter ஒரு சிக்ஸ் சென்டிமீட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த பேபியை இவ்வளோ தூரம் போய் பார்க்கும்போது they have to டீட்டெயில்டாக பார்க்கணும். டேட்டிங் ஸ்கேனில் ஜஸ்ட்டு லென்த் எவ்வளோ, ஹார்ட் பீட் இருக்கா இல்லையான்னு பார்த்தா போதும். But in N T scan they have to see brain எப்படி இருக்குது, நியூக்கல் ஃபோல்டு நெக்குக்கு பின்னாடி எவ்வளோ தண்ணி ஃபோல்டு எவ்வளோ இருக்குது, ஹார்ட் எப்படி இருக்குது, அவங்களோட ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த குட்டி பேபியை ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்கறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும், கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும். பர்டிகுலர்லி ஐவிஎஃப்ல கன்சீவ் ஆயிருக்கும் போது அவங்க வயிற்றுல கொஞ்சம் நான் இன்ஜெக்ஷன்ஸ் ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா இன்னுமே அந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபானதுனால இன்னும் அழுத்தி பார்க்கும்போது இன்னுமே அவங்களுக்கு பயமாக இருக்கும். Because it's a very precious pregnancy. அதனால் பயப்படாதீங்க, கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து பார்த்தா தான் தெரியும். ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன் அந்தளவுக்கு ப்ரெஷர் கொடுக்க தேவையில்லை, க்ரோத் ஸ்கேனுக்கும் அந்தளவுக்கு ப்ரெஷர் கொடுக்க தேவையில்லைன்றதை சொல்கிறோம். ரெண்டாவது, NT ஸ்கேன் பண்ணுற அன்னைக்கே நிறைய பேர் பிளட் டெஸ்ட்டை மிஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க.
ம்
They don't do the blood test. நம்ம சொல்லியிருப்போம், நான் அப்புறம் பார்த்துக்கலாம், எனக்கு ஏற்கனவே டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. அன்னைக்கே பிரெயின் க்ரோத் பார்க்கறதுக்காக ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் ட்ரைமஸ்டர் ஸ்க்ரீனிங் ஒரு டெஸ்ட் ஆர் டியூவல் மார்க்கர்னு சொல்கிறோம், அந்த பிளட் டெஸ்ட் கொடுக்கணும். கூடவே இப்போல்லாம் பிபி வருமா இல்லையான்னு ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்காக ப்ரீ எக்லாம்சியா ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டையும் சேர்த்து அதே பிளட் டெஸ்ட் தான். So there is a scan and there is a blood test.
கூட கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவோம். நீங்கள் ரொம்ப பிளாடர் ஃபுல்லாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
Yes,
கம்ஃபர்டபுளாக வெயிட் பண்ணுங்கள். தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போய்க்கோங்க, ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க.
actually
இதெல்லாம் சொல்லி தான் அனுப்புகிறோம்.
actually as you well said, there is no restriction. Pregnancy ஸ்கேனில் வந்து ஃபுல் பிளாடர் வேணும், எம்டி பிளாடர் வேணும், நமக்கு வந்து ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன் வேணுன்றது எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஸோ நீங்கள் எம்ஃபசைஸ் பண்ண மாதிரி என்டி ஸ்கேனுன்றது வந்து it is not only the measurement of the baby and the கழுத்து கீழே இருக்க மெஷர்மெண்ட் மட்டும் பார்க்கறதில்ல. ஓவரால் டுவெல் வீக்ஸ்க்கு என்ன டெவலப்மெண்ட் இருக்கணும்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ, ஸோ அந்த டெவலப்மெண்ட் இருக்கா இல்லையான்ட்டு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா sixty to seventy percent of the differences இந்த பேபியோட ஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷனில் we are able to pick it up in the N T scan itself. So அதை வச்சு சில அறிகுறிகள் காமிப்பாங்க பேபிஸ். சப்போஸ் ஏதாவது ஒரு ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்குது, ஏதாவது அண்டர்லைங் ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம் இருக்குன்னா பேபி சில அறிகுறிகள் காமிப்பாங்க. அந்த அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா பேஷண்ட்டை எப்படி சப்சீக்வெண்ட் ஸ்கேனுக்கு வர சொல்லணும், அடுத்த லெவல் ஆஃப் டெஸ்டிங் என்ன பண்ணலான்றதையும் நம்மளால் ஒரு டுவெல் டு தேர்ட்டீன் வீக்ஸ்லேயே நம்மளால் பார்த்த முடியும். ஏர்லியர் வந்து நம்ம வந்து ஃபீட்டோ ஃபீட்டோஸ்கோப் அதெல்லாம் வச்சு பார்த்த இந்த ஹார்ட் பீட் எதெல்லாம் ஃபார்ட்டி வீக்ஸில் பண்ணிட்டு இருந்தோமோ அதெல்லாம் கிராஜுவலாக குறைஞ்சு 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 we are able to narrow down and give a report and ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்க முடியுது பேஷண்ட்டுக்கு டுவெல் டு தேர்ட்டீன் வீக்ஸில் that this pregnancy will go go on in such a way, we'll be able to monitor you in such a வேன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளால கொடுக்க முடியுது. So as you emphasised on the blood test, blood டெஸ்ட்டில் என்ன பார்க்க முடியும்னா காமனாக நம்மளால் ஒரு மோஸ்ட் காமன் சிண்ட்ரோம்ஸ் என்ன ஐடென்டிஃபை பண்ண முடியுன்றதை நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த பிளட் டெஸ்ட்டில் வர இன்ஃபர்மேஷனை வச்சு அந்த கப்பலுக்கு ஃபர்தர் டெஸ்டிங் தேவைப்படுமா, because இதெல்லாம் ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட். ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் என்ன பார்க்க முடியும்னா நம்ம எல்லாரையும் வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் எபிலிட்டி பண்ணிவிட்டு அதுலேருந்து we filter patient, they're falling into high risk category, low risk category or they're intermediate risk கேட்டகரின்னு நம்ம கேட்டகரைஸ் பண்ணுறோம். ஸோ அவங்க லோ ரிஸ்க் கேட்டகரியானா we reassure them that you are not falling into the high risk category நம்ம ரீஅஷூர் பண்ணி அனுப்புகிறோம். But if they're falling into high risk category என்ன டெஸ்ட் பண்ணலாம், நம்மளுக்கு என்ன ஸ்ட்ரக்சர்ஸ் நம்மளுக்கு வித்தியாசங்கள் காமிக்கலாம் இந்த பேபின்ற கவுன்சிலிங் முதற்கொண்டு நம்மளால் டுவெல் டு தேர்ட்டீன் வீக்ஸில் நம்மளால் பேஷண்ட்ஸ் கொடுக்க முடியுது. ஸோ இந்த ஸ்கேனுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் தேவை அண்ட் பேபி வந்து ஒரு கண்டியூசிவ் பொசிஷனுக்கு வரணும். எங்களுக்கு இந்த பொசிஷன் இந்த க்ரைட்டீரியான்னு ஒரு சர்டன் கைட்லைன்ஸ் இருக்குது. அந்த கைட்லைன்ஸை மீட் பண்ணி அந்த இமேஜை நாங்கள் வந்து அந்த க்ரைட்டீரியா மீட் பண்ணுற இமேஜ் எடுக்கிற வரைக்கும் we will try to take it. So அந்த க்ரைட்டீரியா நம்ம இமேஜ் எடுத்து அதை நம்ம பிளட் டெஸ்ட்டில் இன்கார்பரேட் பண்ணும் போது தான் we are able to give at least ninety to ninety five percent assurance to the patients.
Very good. So doctor சொன்ன மாதிரி தெளிவான பொசிஷன் இருக்கணும். ஸோ நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்குற மாதிரி ஹெட்டு கரெக்டான பொசிஷனில் இருக்கணும். பின்னாடி அந்த நியூக்கல் ஃபோல்டு திக்னஸ் வந்து கரெக்டாக தெரியணும். அந்த இமேஜில் இருக்க என்டி திக்னஸை பார்த்து அன்னைக்கே பிளட் டெஸ்ட் கொடுக்கும் போது தான் துல்லியமாக அந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரு ப்ரெடிக்டிவ் லோ ரிஸ்க் ஹை ரிஸ்க்குன்னு சொல்ல முடியும். நிறைய இடத்துல வந்து பிளட் டெஸ்ட் ஏதோ ஒரு டைம் பண்ணுறாங்க. பிளட் டெஸ்ட்டில் ஸ்கேன் ரிப்போர்ட்டை இன்க்ளூடே பண்ணுறதில்ல. இந்த மாதிரிலாம் பண்ணாமல் பண்ண போகிறோன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக there is a guideline. So இவங்கெல்லாம் வந்து ரெஜிஸ்டர்ட், இந்த ஸ்கேன் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குன்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணி இவங்க கொடுக்குற மெஷர்மெண்ட்டை நம்ம லேபில் அந்த பிளட் டெஸ்ட்டில் கொடுத்தாதான் அந்த சாஃப்ட்வேர் அக்செப்டே பண்ணும். We cannot give a blood test without a scan report. So இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக பார்க்கறதுனால தான் நம்மளால் ஆயிரத்தில் ஒரு குழந்தை பிரச்சனையாக இருந்தாலும் அந்த ஆயிரத்தில் ஒரு குழந்தை வந்து இந்த உலகத்தில் பிறந்து பிரச்சனை ஆகக்கூடாது, அந்த குழந்தைக்கும் பிரச்சனை ஆகக்கூடாது, அம்மா அப்பாவுக்கும் பிரச்சனை ஆகக்கூடாது. We are trying to find out one abnormal baby out of thousand. So don't ப பயப்படாதீங்க, உங்கள் குழந்தை அந்த நைன் நைன்டி நைன் பேபியாக தான் இருக்கும். பட் நம்ம அந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டை பண்ணிக்கிட்டால் தான் நம்மளுக்கு என்ன அப்படின்றது தெரியும். ஸோ இப்போ NT ஸ்கேன் எந்த டைம் ஆஃப் ஜெஸ்டேஷனில் கரெக்டாக வரணும்? எந்த டைம் வந்தாலும் பண்ணிடலாமா? ஃபோர்டீன் வீக்ஸில் வந்தால் பண்ணிடலாமா? எனக்கு கொஞ்சம் டேட் ஆகுது, டைம் ஆகுது, ஆஃபீஸில் லீவ் கிடைக்க முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஸோ டெல் the audience, எந்த டைமுக்கு வந்தால் கரெக்டாக NT ஸ்கேன் பார்க்க முடியும் உங்களால்?
நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி இந்த க்ரௌன் ரம்ப் லென்த்துன்னு ஒன்று இருக்குது. ஸோ க்ரௌன் ரம்ப் லென்த்தை வச்சு நம்ம டேட்டிங் ஸ்கேனில் நம்மளால் ப்ரெக்னென்சி அக்யூரேட்டாக டேட் பண்ணிட்டோம்னா பேஷண்ட்ஸ்க்கு அதுக்கேற்ற மாதிரி அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்துருவோம். நாங்கள் நீங்கள் டுவெல் டு தேர்ட்டின் வீக்ஸ் வாங்க, இந்த டைம்குள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இல்லைன்னா we have a measurement that within that eighty four millimeter of that C R L, அந்த மெஷர்மெண்ட்டுக்குள்ளே நம்மளால் அந்த NT ஸ்கேன் மெஷர் பண்ணி நம்மளால் ரிப்போர்ட்ஸ் கொடுக்க முடியும். ஸோ அப்போ தான் அந்த ஸ்கேன் ப்ளஸ் பிளட் டெஸ்ட்டோட வர கம்பைன்டு ரிப்போர்ட் வந்து நமக்கு ஒரு எஃபிகசி இருக்கும். நம்மளால் வந்து இந்த ரிப்போர்ட்டை வச்சு பேஷண்ட்டுக்கு ரீஅஷூர் பண்ண முடியுன்ற எஃபிகசி இருக்கும். ஸோ இந்த ஜெஸ்டேஷன் டைம் அப்படி பார் டைம் பார்த்தீங்கன்னா eleven weeks plus six days to thirteen weeks plus six days தான் நம்மளோட பேஷண்ட்ஸ்க்கு நம்ம ரிப்போ அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவங்கள ரிவ்யூக்கு வர சொல்கிறோம். ஸோ நம்ம ஸ்கேன் பண்ணுற அன்னைக்கே within twenty four hours we insist on giving the blood test. So blood test வந்து ஒன்று வந்து ஜெனட்டிக் சிண்ட்ரோம்ஸ், நம்மளால் common genetic syndromes find out பண்ணுற blood test, that is a dual marker or the first trimester screening blood test. Plus we are giving something as pre-eclampsia screening. So இதில் வந்து it is not only the blood test, we are seeing certain hormones are also monitored. So அதில் வந்து certain hormones like PAPP-A and P L G F இதெல்லாம் மானிட்டர் பண்ணும்போது ஸோ நம்மளுக்கு பேபி ஆர் த ப்ரெக்னென்சியில் வந்து நமக்கு ஹைப்பர் டென்ஷன் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா, சப்போஸ் அந்த பாசிபிலிட்டி இருந்ததுன்னா அதுக்கு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்குறோம். ஸோ என்டி ஸ்கேனில் not only the baby we are seeing, we are seeing something as uterine artery. மதரோட mother கிட்ட இருந்து பேபிக்கு எப்படி பிளட் ஃப்ளோ போகுதுன்ற இன்ஃபர்மேஷனும் கொடுக்கும்போது ஸோ இதில் நம்மளுக்கு வந்து பிபி வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்கா, இந்த ப்ரெக்னென்சி எப்படி எடுத்துகிட்டு போகலாம், என்ன ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எடுத்துகிட்டு போகலான்ற இன்ஃபர்மேஷனும் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம்.
வெரி டீட்டெயில்டாக டாக்டர் சொல்லியிருக்காங்க. எங் நாங்கள் ஆஸ் அ ஆப்ஸ்ட்ரீஷியன் நாங்கள் ரொம்ப காலமாக நிறைய ரிப்போர்ட்ஸ் பார்த்ததுண்டு. இப்போது உங்களோட ரிப்போர்ட்ஸ்லாம் is very very perfect. முன்னாடி வந்து சம்டைம்ஸ் இந்த க்ரைட்டீரியாஸ்லாம் இல்லை. ஃபஸ்ட்டில் வந்து சோனாலஜி வாஸ் க்ரோயிங். அப்போ வந்து சில பேருக்கு சர்வைக்கல் லென்த் பார்க்காம இருப்பாங்க, சில பேருக்கு யூட்ரைன் ஆர்டரி டாப்லர் பார்க்காம இருப்பாங்க, சில பேருக்கு என்டியும் மெஷர்மெண்ட்ஸே ஒழுங்கான பொசிஷனில் இல்லாமல் எடுத்திருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்மளோட ரிப்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக கர்ப்பப்பை லென்த் எவ்வளோ இருக்குன்னு தெரியுது, குழந்தையோட மார்க்கர்ஸ்லாம் எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக சொல்லிடுறாங்க.
யூட்ரைன் ஆர்டரி டாப்லரில் பார்க்கும்போது பிபி வரதுக்கான சான்ஸ் ஸ்கேன்லேயே கண்டுபிடிக்க முடியும். ஸோ அதையும் பார்த்து சொல்லிடுறாங்க. நெக்ஸ்ட்டு எப்போ அனாமலி ஸ்கேன் பார்க்கணுன்ற டேட்டையும் போட்டு கொடுத்துட்றாங்க. So it is a detailed scanning report that we are getting nowadays from most of the fetal medicine units. இதுக்கு தாண்டி என்ன ஜெனட்டிக் சிண்ட்ரோமை முக்கியமாக பார்க்குறதுக்காக இந்த ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க? What are the genetic problems?
So நம்ம பிளட் டெஸ்ட், நம்ம இந்த N T scan plus combined blood test கொடுக்கும்போது நம்ம என்ன பார்க்குறோன்னா, டவுன் சிண்ட்ரோம் அப்படின்றது, அதாவது இருபத்தி ஓராவது மரபில் நமக்கு ஏதாவது வித்தியாசங்கள் வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்கா? டவுன் சிண்ட்ரோம்ன்றது ட்ரைசோமி டுவெண்ட்டி ஒன் சொல்கிறோம். நம்ம மரபணுக்கள் எல்லாமே பேர் பேராக இருக்கணும். அதில் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, அரேஞ்ச்மெண்ட்டில் ஏதாவது வித்தியாசம் இருக்கா அப்படின்றதான் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ ட்ரைசோமினா த்ரீ. ஸோ இந்த ரெண்டாக இருக்க வேண்டியது மூணாக இருக்கா அப்படின்றத பார்க்குறோம். ஸோ மோஸ்ட் காமன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைசோமி டுவெண்ட்டி ஒன்னு தான் டவுன் சிண்ட்ரோம். ஸோ அந்த மாதிரி பேபிஸ் வந்து நம்ம ஸ்கேனில் வெளி தோற்றத்தில் ரொம்ப நார்மலாகவே இருப்பாங்க. But they will have certain differences in their lifestyle, I Q problems and certain structural problems also they'll have. So இந்த மாதிரி பேபிஸை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி we give an information to the patient that நீங்கள் வந்து இந்த ரிஸ்க் கேட்டகரியில் இந்த மாதிரி பேபிஸ்க்கு வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோமே தவிர, கன்ஃபார்ம்டாக நம்மளால் ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் கன்ஃபார்ம்டாக இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது. As we do a sugar test, நம்ம ஃபாஸ்டிங் போஸ்ட் பிராண்டியல் பண்ணாதான் நம்மளால் கன்ஃபர்மேட்டரி அவங்க டயபெட்டிக் ரேஞ்சுக்கு வராங்களான்னு சொல்ல முடியுமே தவிர, ரேண்டம் சுகர் பண்ணிட்டு we cannot brand them as a diabetic patient. So we are going to screen them and tell them உங்களுக்கு இந்த ரிஸ்க் கேட்டகரியில் நீங்கள் வரீங்களா இல்லையான்ற இன்ஃபர்மேஷன் நம்ம பேஷண்ட் கொடுத்துட்டு, ஸோ அடுத்தடுத்து நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்றதான் பார்க்க முடியும். ஸோ இந்த என்டி ஸ்கேனில் நம்மளால் நிறைய இன்ஃபர்மேஷன் நம்மளால் கெயின் பண்ண முடியும். Preterm labour, cervical stitch வேணுமா, நமக்கு வந்து பிளட் டெஸ்ட் பண்ணணுமா வேணுமா, சர்டன் இடத்துல வந்து நமக்கு பிளட் டெஸ்ட் வேணாமல் அடுத்த டெஸ்ட் என்ன பண்ணலான்ற சுச்சுவேஷன். ஸோ இதெல்லாம் நம்மளால் கேட்டகரைஸ் பண்ணி ஒரு போஸ்ட் டெஸ்ட் கவுன்சிலிங். ஸோ இந்த ப்ரீ டெஸ்ட் கவுன்சிலிங்ன்றது உங்ககிட்ட இருந்து ஒரு ப்ரைமரி ஆப்ஸ்டெட்ரிஷியன்ட்டு பேஷண்ட் கிட்ட இதெல்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் ப்ரிப்பேர்டாக போங்கன்னு சொல்லி அனுப்புறீங்க. போஸ்ட் டெஸ்ட், இந்த டெஸ்ட்டு முடிச்சக்கப்புறம் என்ன கவுன்சிலிங், என்ன கேட்டகரியில் நீங்கள் வரீங்க, எப்படி ப்ரெக்னன்சி ஃபாலோ பண்ணுறான்லேருந்து நாங்கள் சொல்லிடுவோம்.
ஸோ வெரி இப்போ இம்பார்ட்டண்ட்டாக டாக்டர் சொன்னதுலேருந்து தெரிஞ்சது, இது ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட். இந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட், அந்த பிளட் டெஸ்ட்ன்றது ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட். அதில் முக்கியமாக டவுன் சிண்ட்ரோம் பார்க்குறாங்க. இதை தவிர தேர்ட்டீன் அண்ட் எயிட்டீன் இந்த மூணு ஜெனட்டிக் சிண்ட்ரோம்ஸ் தான் மேஜராக பார்க்குறாங்க. இது இல்லாமல் பிபி வரத்துக்கு சான்ஸ் இருக்கா இல்லையான்றதும் பிளட் டெஸ்ட்டில் தெரியுது. இப்போது இந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டை எப்படி இன்டர்பிரேட் பண்ணுவீங்க? இதில் வந்து லோ ரிஸ்க்குன்னு வந்த உடனே நிறைய பேர் வந்து ஓ ரிஸ்க் இருக்கா அப்போ இன்னும் அப்படின்னு கேட்பாங்க. இன்டர்மீடியட் ரிஸ்க் அப்படின்றதும் ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குது, ஹை ரிஸ்க்குன்ற கான்செப்டும் இருக்குது. நீங்கள் டவுன்ஸ்க்கு எப்படி சொல்லுவீங்க, ட்ரைசோமி தேர்ட்டீன் அண்ட் எயிட்டீனுக்கு எப்படி இந்த ரிசல்ட்டை பார்த்து ஒரு பேஷண்ட் நம்மக்கிட்ட வரத்துக்குள்ளார ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. எனிவே ரிசல்ட்ஸ் நம்ம தான் ஃபைனலாக இன்டர்பிரேட் பண்ணி அவங்ககிட்ட சொல்லணும். நீங்களே வீட்லேருந்து இன்டர்பிரேட் பண்ணிக்க கூடாது, கட்டாயம் டாக்டரை மீட் பண்ணணும். பட் இருந்தாலும் பார்த்த உடனே டென்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு just information to the patients.
So இந்த ரிப்போர்ட்டை வந்து நாங்கள் பார்க்கும்போது யூஸ்வலாக வந்து நாங்கள் எங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட் ப்ளஸ் இந்த பிளட் ரிப்போர்ட் ரெண்டையுமே சேர்த்து வச்சு தான் நாங்கள் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன பார்ப்போம்னா, ஒரு செக்லிஸ்ட் வச்சுருக்கோம். பேஷண்ட்டோட ஏஜ் கரெக்டாக என்டர் பண்ணியிருக்காங்களா, நம்மளுக்கு டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக வந்திருக்கா, மோட் ஆஃப் கன்செப்ஷன் கரெக்டாக இருக்கா, ஸோ இந்த வேல்யூஸ் நம்ம நாங்கள் என்ன ஸ்கேன்லேருந்து கொடுத்துருக்கோமோ அதே வேல்யூஸ் தான் அதில் என்டர் ஆயிருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். பார்த்துட்டு உங்கள் கிட்டேருந்து ஒரு பிளட் எடுத்திருப்பாங்க, பேஷண்ட் கிட்டேருந்து ஒரு பிளட் எடுத்து certain hormones. So it's a combined screening. ஸ்கேனில் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் the patient கிட்டேருந்து எடுக்கிற பிளட்டை வச்சு தான் நம்ம வந்து இவங்களுக்கு எடுக்கிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிஸ்க் அப்படின்னு ஒரு கேட்டகரி கொடுத்துருப்பாங்க, தென் கம்பைன்ட் ரிஸ்க்னு ஒரு கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. For every twenty one chromosome or eighteen or thirteen நம்ம கொடுத்துருப்போம். ஸோ நம்மளோட இந்தியன் சினாரியோ கட் ஆஃப்ல என்ன வச்சுருக்கோன்னா, cut off to call them they are low risk அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தௌசண்ட் ஒன் இன் தௌசண்ட்க்கு மேலே இருந்தாங்கன்னா they are low risk கேட்டகரின்னு நம்ம வந்து டிஃபைன் பண்ணி அமைச்சிடும். சப்போஸ் அந்த தௌசண்ட்க்கு கீழே இருக்காங்க, அந்த தௌசண்ட் கீழே இருக்காங்கன்னா அவங்கள வந்து ரெண்டு விதமாக கேட்டகரைஸ் பண்ணலாம். ஒன்று ஹை ரிஸ்க்குன்னு கேட்டகரைஸ் பண்ணலாம், இன்னொன்று இன்டர்மீடியட் ரிஸ்க்குன்னு. ஸோ அந்த ஒரு கட் ஆஃப் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா டூ ஃபிஃப்டி, இரநூத்தம்பது, அந்த டூ ஃபிஃப்டிக்கு கீழே இருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்கள ஹை ரிஸ்க் கேட்டகரியில் கொண்டு வரோம், எஸ்பெஷலி ஃபார் டவுன் சிண்ட்ரோம். அந்த ஹை ரிஸ்க் கேட்டகரியில் வந்துட்டாங்கன்னா ஃபர்தர் டெஸ்டிங் பற்றி அவங்கள்ட்ட பேசுவோம். இன்டர்மீடியட் ரிஸ்க் கேட்டகரியில் வந்துட்டாங்கன்னா யூஸ்வலாக நமக்கு வந்து கைட்லைன் பிரகாரம் நம்ம வந்து அவங்கக்கிட்ட இன்ஃபர்மேஷனை நீங்கள் இன்டர்மீடியட் ரிஸ்க் கேட்டகரி ஃபர்தராக டெஸ்டிங் வேணும்னா பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம வந்து அலாம் பண்ணி வைக்கிறோம் பேஷண்ட்க்கு. ஸோ அந்த டூ ஃபிஃப்டின்றது வந்து நம்ம டவுன் சிண்ட்ரோம்க்கு எடுக்கிறோம். இப்போ நீங்கள் பாயிண்ட் பண்ணி கேட்டப்போ வந்து எயிட்டீன் அண்ட் தேர்ட்டீனுக்கு நம்ம என்ன எடுக்கிறோம்னா, இந்த எயிட்டீன் அண்ட் தேர்ட்டீனில் வர வித்தியாசங்கள் யூஸ்வலாக ஸ்கேனில் நிறைய சேஞ்சஸ் காமிச்சிருவாங்க பேபிஸ். அப்படி காமிக்கல எயிட்டீன் அண்ட் தேர்ட்டீன் ரிஸ்க் இருக்குன்னா நம்ம கட் ஆஃப் வந்து அவங்களுக்கு வந்து ஒன் இன் ஹண்ட்ரட்னு எடுக்கிறோம். ஸோ ஒன் இன் ஹண்ட்ரடு கீழே வரவங்கள வந்து ஓகே நீங்கள் இந்த இந்த பாசிபிலிட்டி இருக்குது, வாங்க நம்ம ஸ்கேன் பண்ணி பார்ப்போம், next next level of testing என்ன பண்ணலான்றதை பற்றி we have to talk to the patient.
So இப்போ வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். There is a concept called low risk and intermediate risk and high risk for trisomy twenty one or Down syndrome. So low ரிஸ்க்குன்னு சொல்கிறவங்க இது மேற்கொண்டு எந்த டெஸ்ட்டும் பண்ண தேவையில்லை, ரிலாக்ஸ்டாக போய் உங்களோட நெக்ஸ்ட் ஜேர்னியை பார்க்கலாம். ஸோ இந்த ரிப்போர்ட் தான் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பேஷண்ட்ஸ்க்கு வரும். கொஞ்சம் பேருக்கு இன்டர்மீடியட் ரிஸ்க்குன்ற ரிப்போர்ட் வரலாம். இன்னும் கொஞ்சம் பேருக்கு வயசாகி ஒரு கன்செப்ஷன் ஆகும்போது, இல்லை குழந்தைக்கு வந்து மூளை வளர்ச்சியில் ஏதாவது ஒரு அறிகுறி இருக்குமோ அப்படின்னு, நேசல் போன் தெரியலை, நியூக்கல் ஃபோல்ட் திக்னஸ் திக்காக இருக்குது அப்படின்னு ரிப்போர்ட் வரப்போ ஹை ரிஸ்க்குன்னு வரலாம். அப்படி ஹை ரிஸ்க்குன்னு வந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேபி அஃபெக்டட்னு இது ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற டயக்னாஸ்டிக் டெஸ்ட் கிடையாது. இந்த என்டி ஸ்கேன் அண்ட் டியூவல் மார்க்கர்ன்றது வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு தான். ஸோ இதில் வந்து இப்போ ஒன் அண்ட் ஒன் ஃபிஃப்டி வந்துருச்சு உங்களுக்கு, அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போ கூட அது வந்து நூற்றி ஐம்பது பேரில் ஒருத்தவங்களுக்கு ரிஸ்க் இருக்குன்னு தான் அர்த்தம். வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது குழந்தைகள் வந்து நார்மலாக தான் இருக்க போகுது.
அதனால் இந்த விஷயத்த சொல்கிறதுக்குள்ளார நிறைய பெண்மணிகள் ரொம்ப ஆங்ஷியஸ் ஆகிடுறாங்க. ஸோ ரொம்ப பயந்து போய் கட்டாயம் எனக்கு ஏதாவது இருக்குமோ இருக்குமோன்னு சொல்லி எக்ஸாமுக்கு, I think twelfth exam கூட அவ்வளோ வெயிட் பண்ணி பயந்துருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ரிப்போர்ட்டுக்கு they are very much scared. The whole family starts crying and ரொம்ப இஷ்யூஸ் ஆகிடுது.
S
அதனால் இப்போ இவங்களுக்கு இப்போ for example there is a girl who has got the report as one in one fifty.
ம்
நீங்கள் அவங்களுக்கு மேற்கொண்டு எப்படி கவுன்சிலிங் பண்ணுவீங்க, வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவீங்க?
மேடம் சொன்ன மாதிரி இவங்க ஹை ரிஸ்க் கேட்டகரியில் இருப்பாங்க. ஒன் இன் டூ ஃபிஃப்டிக்கு கீழே இருக்கிறதுனால they fall in high risk category. இது எல்லாமே ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் தான். It's not a confirmatory or it's not giving us any answer. High risk கேட்டகரின்னு வந்துட்டாங்கன்னா there are further testing which can be done. அதாவது நம்ம கர்ப்பப்பையில் நீடில் போட்டு நஞ்சு கொடியை எடுத்து ஜெனட்டிக் லேபுக்கு காமிச்சு சிக்ஸ்டீன் வீக்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஒரு ஷெட்யூல்டு டேட் அப்போ நம்ம வந்து we do a scan. நிறைய விதமான டெஸ்டிங் இருக்குது, லைக் கேரியோடைப், குரோமோசோமல் மைக்ரோஅரே. எந்த டெஸ்ட் அவங்களுக்கு அடிக்குவேட்டாக இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்னு நினைக்கிறோமோ அதை கவுன்சில் பண்ணுறோம்.
நம்ம பண்ணுற N T scan and first trimester screening பேர் சொல்கிற மாதிரி it's screening test. So Monday அன்னைக்கு நீங்கள் ஸ்கேன் பண்ணியிருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் மண்டே ரிப்போர்ட்டோட டாக்டரை ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிடணும்.